1000 ரூபாயே 1 கோடி பேருக்கு கொடுக்கறது சவாலா இருக்குன்னா நீங்க 3000 ரூபாய் நாடு முழுக்க கொடுப்பறேன்னு சொல்றீங்க, அதெல்லாம் சாத்தியம்?
பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி எவ்வளவு மானியம் கொடுக்குறீங்க?
ஆள் எப்படி சிரிக்கிறான் பாருங்க, பாத்தீங்களா? நம்ம அமிதாப் பச்சன் மாதிரி சிரிக்கிறான் பாருங்க.
அதனால அந்த தொழிலதிபர் ஒருவர் தான் பயனடைய முடியுது.
உங்க வாயை தூக்கி என் காதுல வைங்களேன், காதுல வைங்க.
ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். அவர் இன்னும் ஏழையாகவே இருக்க வேண்டுமா இந்த நாட்டில்?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏழைகளை கை தூக்கி விட வேண்டும். ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலையை உருவாக்கத்தான் ஒரு அரசினுடைய கடமை. அதை எந்த அரசு செய்யுதோ அதுதான் உண்மையான அரசு.
ரொக்கமா பணம் கொடுக்குற கல்ச்சர் சரியா? மீன் கொடுக்கணுமா, மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கணுமா?
அதாவது ரொக்கமா பணம் கொடுக்கறது கிடையாது, எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக அனுப்பலாம். எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக. எல்லாமே பேங்க் மூலியமா அனுப்பலாம், வங்கிகள் மூலமாக அனுப்பலாம்.
இந்தியாவுல இருக்க அறிவாளி பூரா நம்ம ஊர்ல தான் இருக்காங்க.
கண்ணு வைக்காத, வா போலாம்.
இதுல கண்ணு வேற வைக்கிற.